காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையாய் மட்டும் பாதுகாத்து நடத்தின நல்ல கர்த்தர் தொடர்ந்து உங்களை பாதுகாத்து அதிசயமாய் நடத்துவாராக. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடைசி நாட்களை குறித்ததான உவமைகளை சொல்லும் போது இந்த காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? வாசல் அடைப்பட்ட பின்பு தட்டுகிறவர்களுக்கு அந்த வாசல் திறக்கப்படாது என சொல்லுகிறார். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்ல விரும்புகிற காரியம் இதுதான். இந்த கிருபையின் காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆமேன். அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரிடத்திலே சேருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இங்கே பத்து கன்னிகைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகத்தான் அவர்கள் வந்தார்கள். ஆனால் ஐந்து பேர் மாத்திரமே ஆயத்தமாயிருந்தார்கள். மற்ற ஐந்து பேர் அவர்களோடு கூட இருந்தார்கள், ஆனால் ஆயத்தமாய் இல்லை. மணவாளன் வந்தார், சத்தம் கேட்டது, ஆயத்தமானவர்கள் அவரோடு கூட பிரவேசித்தார்கள். கதவு அடைக்கப்பட்டு விட்டது. மற்றவர்கள் வந்து கதவை தட்டும்போது அவருடைய பதில் எதுவா இருந்துச்சு தெரியுமா? உங்களை அறியேன் என்று சொல்லுகிறார். எனக்கு உங்களை தெரியாதுன்னு சொல்லுகிறார். இந்த கிருபையின் காலத்தை வீணாக்கி விட்டு பிற்பாடு அவரிடத்தில் செல்லலாம் என்று ஒருபோதும் எண்ணிவிடாதிருங்கள். பிற்பாடு கண்ணீர் விட்டும் மனம் மாறுதலை காணாமல் போனவன் தான் ஏசா. இந்த நிலை இதை கேட்கிற யாருக்குமே வரக்கூடாது. ஆமென். கிருபையின் காலத்தில் அவரிடத்திலே நம் பிழைகளை உணர்ந்து நாம் திரும்பினால் அவர் எப்படி அழைப்பார் தெரியுமா? பெயர் சொல்லி அழைப்பார். தான் செய்த தவறை உணர்ந்து எப்ராஹிம் அழுத போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எப்பிராயீம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவா, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவா என்று சொல்லி அவனை சேர்த்து கொள்ளுகிறார். ஏசாயா ஐம்பத்தி நாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொள்வேன் என்று. இதெல்லாம் எப்பொழுது? இந்த கிருபையின் காலத்தில். எனவேதான் இந்த காலத்தை வீணாக்காதிருங்கள், இந்த காலத்தை சரியாய் பயன்படுத்துங்கள். இப்பொழுது நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்திலே திரும்புவோம். ஆனால் நம் பிழைகளை உணர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பினால் நம்மை பெயர் சொல்லி அழைத்து சேர்த்து கொள்ள அவர் நல்லவராய் வல்லவராய் போதுமானவராய் இருக்கிறார். இந்த கிருபையின் காலத்துக்கு பின்பு தேவன் தருகிற தருணத்தை வீணாக்கிவிட்டு பிற்பாடு வரலாம் என்று ஒருபோதும் எண்ணி விடாதிருங்கள். வாசல் அடைப்பட்ட பின்பு எவ்வளவுதான் தட்டினாலும் உள்ளிருந்து வரக்கூடிய ஒரே பதில் உங்களை நான் அறியேன் என்றுதான் சொல்லுவார். எனவே என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நோவா பேழை கட்டும்போது எல்லாருக்கும் நீதியை பிரசங்கித்தான். எது நீதி? என்ன நீதியை பிரசங்கித்திருப்பான்? வழிவு வரப்போகிறது, தப்ப ஒரே வழி இந்த பேழைக்குள்ளே வாருங்கள் என்று. இன்றும் இந்த நீதிதான் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேசமெங்கும் காணப்படும் காரியங்கள் இதை உணர்த்துகிறது. ஏமேன். உலகத்தின் முடிவு வரப்போகிறது, கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்க போகிறது. எனவே கிறிஸ்துவாகிய பேழைக்குள்ளே வாருங்கள். ஆமேன். அழிவுக்கு தப்ப ஒரே வழி கிறிஸ்து மாத்திரமே என பிரசங்கிக்கப்படுகிறது. இந்த கிருபையின் வாசலுக்குள்ளே பிரவேசிக்க நீ மனம் திரும்புவாயா? கர்த்தரிடத்திலே திரும்புவாயா? நிச்சயமாக உன்னை பெயர் சொல்லி அழைத்து சேர்த்து கொள்வார். மாறாக இந்த தருணத்தை ஒருபோதும் வீணாக்காதே, பிற்பாடு பார்த்து கொள்ளலாம் என்று இருந்து விடாதே. வாசல் அடைப்பட்ட பின்பு தட்டினாலும் அங்கிருந்து வருகிற பதில் உன்னை தெரியாது என்றுதான் இருக்கும். எனவே என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பாய் சொல்லுகிறேன், ஒருவர் கூட இழந்து போகக்கூடாது என்பதுதான் தேவ சித்தம். எனவேதான் இந்த சத்தத்தை கேட்க பண்ணுகிறார். இன்றைய இரட்சணிய நாள், மனம் திரும்புங்கள், வாசல் அடைபடும் முன்னே கர்த்தரிடத்திலே வாருங்கள். கர்த்தர் உங்களை அங்கீகரித்து சேர்த்து கொள்ள காத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு எங்களுக்காக இரத்தம் சிந்தி விலையேற பெற்ற மீட்பை கிருபையினால் எங்களுக்கு தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இன்னும் ஆண்டவர் பின்வாங்கி போகிற அனுபவத்திலே காணப்படாதபடி, தூரம் நிற்கிற நிலையிலே காணப்படாதபடிக்கு தகப்பனே, கிருபையின் வாசல் அடைபடும் முன்னே உம்மிடமாய் வந்து சேரும் பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்து கர்த்தாவே நீர் கிருபையாய் இழுத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவர் கூட கைவிடப்பட்ட நிலையிலேயோ இழந்த நிலையிலோ காணப்படாதபடிக்கு இந்த சத்தம் கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கிருபையாய் சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.